Erode அருகே மனைவி கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்த கணவர் தலையை இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை நடந்த 12 மணி நேரத்தில் குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர்.
கர்நாடக மாநிலம் ஷிமோகா மாவட்டத்தைச் சேர்ந்த வாகன ஓட்டுநர் முனியப்பன் அதே பகுதியைச் சேர்ந்த நிவேதா என்ற 19 வயது இளம்பெண்ணை 9 மாதங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்ட அவர்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே உள்ள மேட்டுக்கடை பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்தனர். முனியப்பன் வாகன ஓட்டுநராக பணியாற்றிய நிலையில் குடும்ப சூழலை சமாளிக்க நிவேதா சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் வேறொருவருடன் நெருங்கி பழகிய நிவேதாவை முனியப்பன் கண்டித்ததாகவும் அதை கைவிட மறுத்ததால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மனைவி மீது வெறுப்பில் இருந்த முனியப்பன் குடிபோதையில் நிவேதாவுடன் தகராறு செய்ததால் கோபத்தில் தாய் வீட்டுக்கு செல்வதாக நிவேதா தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த முனியப்பன் அதை வெளிக்காட்டாமல் நிவேதாவை கர்நாடகாவில் கொண்டு விடுவதாக கூறி இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளார். ஆள் நடமாட்டம் இல்லாத எருக்காட்டு வலசு பகுதியில் இருசக்கர வாகனத்தை நிறுத்திய அவர் நிவேதாவை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்துள்ளார். ஆத்திரம் தீராத நிலையில் தலை வேறு உடல் வேறு என வெட்டி எடுத்த முனியப்பன் மனைவியின் சடலத்தை ரத்தம் சொட்ட சொட்ட இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு கீழ்பவானி பாசன கால்வாய்க்கு கொண்டு சென்றதாக தெரிகிறது. பாதை குறுகலாக இருந்ததால் இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்ற முனியப்பன் தடுமாறி கீழே விழுந்தார். சத்தம் கேட்டு ஓடி வந்த கிராம மக்கள் தலையில்லாமல் பெண்ணின் உடல் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தனர். அதே நேரத்தில் மனைவியின் சடலத்தை விட்டுவிட்டு கால்வாயில் குதித்து தப்ப முயன்ற முனியப்பனை துரத்தி பிடித்த கிராமத்தினர் பெருந்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.
நிவேதா மினியப்பனுங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப நாளாக இங்கே குடியிருந்தாங்க. ஒரு 7-8 மாதமாங்க. நீங்கள் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையும் தெரியலைங்க. பார்த்தா ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க, வருவாங்க. நைட்டெல்லாம் 10 மணி ஆனால் சாத்திக்குவாங்க கதவை. என்ன சண்டை நடக்குன்னு தெரியாதுங்க. அது வீட்டுக்குள்ளே வந்து சந்தேக பெருவழியில் ஏதாவது சண்டை வந்துங்க. நைட்டு தூக்கிட்டு போய் வாய்க்கமட்டில் வச்சு வெட்டி இது பண்ணிட்டாங்க. போலீஸ்காரர் வந்து உடல் கைப்பற்றி விசாரணை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
குற்றம் நடந்த 12 மணி நேரத்தில் கொலையாளியை பிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தலை மற்றும் உடலை தனித்தனியாக கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
குற்றம் நடந்து 12 மணி நேரத்துக்குள் எதிரி முனியப்பாவை கைது செய்து காவல் கண்காணிப்பாளர் உத்தரவு பிரகாரம், காவல்துறை கண்காணிப்பு உத்தரவு பிரகாரமும் இந்த மாதிரி கொடூர கொலை செய்த எதிரியை முனியப்பாவை பெருந்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது.
19 வயது இளம்பெண்ணை காதலித்து திருமணம் செய்த காதல் கணவரே அவரது கழுத்தை அறுத்து படுகொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Elangovan, News 7 Tamil, Erode.